Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம Coimbatore ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள எஸ்பிபி சில்க்ஸோட செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரீஸில் நீங்கள் டெய்லியுமே வந்து ஆஃபீஸ் ஒர்க்கில் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்காங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இதில் கலர்ஸ் பார்க்குறீங்கன்னா நிறைய அவைலபிளாக இருக்குது. நிறையா பேர் வந்து டீச்சிங் ஃபீல்டில் இருப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஃப்ளீட்ஸ் எடுத்தாலுமே அப்படியே நீட்டாக மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்குமே வந்து நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்லைன் சாரீஸும் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் அவைலபிள். ஸோ நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸில் எந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது. வெறும் த்ரீ செவன்ட்டி ஃபோர் ருபீஸ்க்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸு. நல்ல சாரீ சாஃப்டாக இருக்குங்க, நல்லா வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும். கீழே வந்து உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ்க்கு இந்த சாரீஸ் கிடைக்காது. உங்களுக்கு ப்ளைனில் சாரீஸ் வந்துடுது. அதே பார்டரும் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். பட் பார்டர் வந்து உங்களுக்கு மேலே வந்து சின்ன பார்டர், கீழே வந்து பெரிய பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளைனில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதில் எல்லா கலர்ஸுமே அழகாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணிங்கனாலுமே அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ். இதில் வரக்கூடிய கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்குங்க கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் வேணும் அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி புது புது அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்னும் கலெக்ஷன்ஸ் ரம்ஜானுக்கு ஏகப்பட்டது இருக்குது. ஸோ நீங்கள் ஷாப் வந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லை, ரம்ஜானுக்கான உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ரம்ஜான் கலெக்ஷன்ஸ்க்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ஸில் பார்க்குறீங்கனாலும் நிறையா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஒர்க் சாரீஸ் மட்டும் இல்லை, ஃபேன்சி சாரீஸ்க்கும் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம சேனலில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே வந்துடும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க.